உச்சநீதிமன்றம் மீண்டும் கூறியிருக்கிறது. ஏற்கனவே அளித்த தீர்ப்பை எதிர்த்த மறு ஆய்வு மனு என்பது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினரிடையே மிகவும் பின்தங்கியுள்ள பிரிவினருக்கு மாநில அரசு உள் ஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்றும் ஆகஸ்ட் ஒன்றில் அளித்த தீர்ப்பில் எந்த தவறும் இல்லை என்றும் உச்சநீதிமன்றம் மீண்டும் தெளிவுபடுத்தியுள்ளது. ஏற்கனவே ஆகஸ்ட் ஒன்றில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை எதிர்த்த மறு ஆய்வு மனு என்பது தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரிடையே மிகவும் பின்தங்கியுள்ள பிரிவினருக்கு மாநில அரசு உள் ஒதுக்கீடு அளிப்பதில் தவறு இல்லை என்றும் ஆகஸ்ட் ஒன்றில் அளித்த தீர்ப்பில் எந்த தவறும் இல்லை என்றும் உச்சநீதிமன்றம் மீண்டும் தெளிவுபடுத்தியுள்ளது. பட்டியல் சாதியினருக்குள் பின்தங்கியுள்ளோருக்கு உள் ஒதுக்கீடு வழங்கியதில் தவறு இல்லை என உச்சநீதிமன்றம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. உள் ஒதுக்கீடு தொடர்பாக ஏற்கனவே ஆகஸ்ட் ஒன்றில் அளித்த உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை எதிர்த்த மறு ஆய்வு மனு என்பது உச்சநீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. உள் ஒதுக்கீடு செல்லும் என்று உச்சநீதிமன்றம் மீண்டும் உறுதிபட தெரிவித்திருக்கிறது. பட்டியல் சாதியினருக்குள் பின்தங்கியுள்ளோருக்கு உள் ஒதுக்கீடு வழங்கியதில் தவறு இல்லை என்று உச்சநீதிமன்றம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ஆகஸ்ட் ஒன்றில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை எதிர்த்த மறு ஆய்வு மனு என்பது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரிடையே மிகவும் பின்தங்கியுள்ள பிரிவினருக்கு மாநில அரசு உள் ஒதுக்கீடு அளிப்பதில் தவறு இல்லை என்றும் ஆகஸ்ட் ஒன்றில் அளித்த தீர்ப்பில் எந்த தவறும் இல்லை என்றும் மீண்டும் உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. அண்மைச் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் சன் நியூஸ் தொலைக்காட்சியுடன்.